தன்னை விட வயசில் மூத்த ஒரு பொண்ணு மேலே இந்த சின்ன பையனுக்கு லவ் வருது. ஸோ அதையுமே அவங்க கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறான். பார்ட் 1 பார்ட் 2 நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு இதோட டீட்டெயிலுமே புரியும். ஸோ இவங்களுமே சொல்கிறாங்க, நீ என்னை விட சின்ன பையன், எனக்கு உன் மேலே சுத்தமாக லவ் வராது அப்படின்றாங்க. அவனுமே என்ன பெரிய வயசை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் என்னை விட பெரிய பொம்பளை தானே, அப்போ என்னையை பற்றியும் என்னோட லவ்வை பற்றியும் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ சொன்ன மாதிரி நான் ஒரு ப்ராஸ்டியூட் தான், அதனால சின்ன பையனான உன் வாழ்க்கையை கெடுக்க விரும்பலை, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்றதமே அவங்க சொல்கிறாங்க. அந்த பையனுமே ரொம்பவுமே கோபமாகறான். ஸோ இவங்க எந்திரிச்சு போகலான்னு பார்த்தா அவன் விடவே மாட்டுறாங்க. ஸோ அவன் வந்து சொல்கிறான், இல்லை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க விடு விடு அப்படின்னு சொன்னால் அவன் சுத்தமாக கேட்க மாட்டான். ஸோ இவங்க சொல்கிறாங்க, நான் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டா அப்படின்னு கேட்குறாங்க. நான் மாடிக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு ப்ராவை மோந்து பார்த்துட்டு இருந்தேன்ல, அது யாரோடது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லு அப்படின்னு சொன்னால் அது உங்கள் அம்மாவோடது அப்படின்றாங்க.